السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يمحو الله ما يشاء ويثبت وعنده أم الكتاب. صدق الله العلي العظيم. அன்பிற்கும் மிகுந்த பாசத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய பெரும் தௌஃபீக்கை கொண்டு ரமதான் மாதத்தினுடைய மூன்று பகுதிகளில் ஒரு பகுதியை நிறைவு செய்துவிட்டு இரண்டாவது பகுதியில் நாம் நுழைந்திருக்கிறோம். முதல் பகுதி ரஹ்மத்தினுடைய பகுதி, இரண்டாவது பகுதி மகஃபிரத்தை தேடக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய மேலான ரஹ்மத்தை பெற்ற நல்லடியார்கள் கூட்டத்திலே நம்மளை சேர்த்து அருள் புரிவானாக. நம்முடைய பாவங்களையெல்லாம் மன்னித்து தூய்மையானவர்களாக நாம் ஆகுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அருமையான பெருமக்களே, இன்றைக்கு ஓதப்பட்ட வசனங்களில் ஒன்று யம்ஹுல்லாஹு மா யஷா வ யுஸ்பித். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவன் விரும்பியதை அழித்து விடுகிறான், அவன் விரும்பியதை உறுதியாக சரிபடுத்தி விடுகிறான். வ இந்தஹு உம்முல் கிதாப், அசல் பதிவேடு என்பது அவனிடத்தில் இருக்கிறது என்பதாக அல்லாஹு தஆலா அந்த வசனத்தில் சொல்லுகிறான். அல்லாஹ் எதை அழிக்கிறான், எதை உறுதிப்படுத்துகிறான்? மார்க்க அறிஞர்கள் விளக்கம் தருவார்கள். அல்லாஹு அவன் சமுதாயத்திற்கு, சமுதாய மக்களுக்கு இறக்குகின்ற சட்டங்களை அல்லாஹு தஆலா அவன் விரும்பினால் அதை மாற்றி அமைத்து விடுவான். முதல்ல ஒரு சட்டத்தை சமுதாய மக்களுக்கு சொல்லிவிட்டு அதற்கு பிறகு அந்த சட்டத்தை மாற்றி அதற்கு பகரமாக வேறொரு சட்டத்தை ஏற்படுத்துவதற்கான அதிகாரம் அவனுக்கு உண்டு. அவன் விரும்பினால் அதை வைத்து கொள்வான், விரும்பினால் அதை எடுத்தும் கொள்வான் என்று விளக்கம் சொல்வார்கள். இன்னும் சில மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் விரும்பினால் மன்னித்து விடுவான், அவன் விரும்பினால் மன்னிக்காமல் அந்த பாவச் சுமைகளை அந்த மனிதனுடைய தலையிலேயே அல்லாஹ் போட்டு விடுவான்.
விரும்பினா மன்னிப்பான், விரும்பினா மன்னிக்க மாட்டான் அப்படின்னு அர்த்தம் இந்த வசனத்திற்கு என்று சில உலமாக்கள் சொல்வார்கள். இன்னும் சில மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், இரவில் ஒரு மனிதன் படுக்கிறான் என்றால் அவன் தூங்கிய பிறகு அவனுடைய ரூஹு அவனை விட்டும் பிரிந்து விடுகிறது. அல்லாஹும் குர்ஆனில் அதை பதிவு செய்திருக்கிறான். ஒவ்வொரு நாள் இரவும் நாம் படுக்கிற பொழுது நம் உடம்பிலிருந்து ரூஹு பிரிந்து போய்விடுகிறது. அல்லாஹ் விரும்பினால் அந்த ரூஹை திருப்பி அந்த உடம்புக்கு அனுப்புவான். விரும்பலை அப்படின்னு சொன்னால் அதை அவனே வைத்துக் கொள்வான். அவனே வைத்துக்கிட்டானா என்ன அர்த்தம்? அவன் மூத்தாயிட்டான்னு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் இது நடக்கிறது. அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நம் மீது கருணை காட்டி கொண்டே இருக்கிறான் என்பதற்கு உதாரணம் தான் நாம் காலையில் விழிக்கிறது. காலையில் விழிச்சவொன்னே என்ன சொல்லித்தரப்படுது? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வைலைஹின் நுஷூர். யா அல்லாஹ், நான் மௌத்தான பிறகு என்னை உயிராக என்னை எழுப்பினாயே, உனக்கே புகழ் அனைத்தும் சொல்லி துவா செய்ய சொன்னாங்களா இல்லையா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம மௌத்தாகிட்டு இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா திருப்பி ரூஹை கொடுத்துக்கிட்டு இருக்கிறான்னு அர்த்தம். ஒவ்வொரு நாளும் அல்லாஹ்விற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டு இருக்கிறோம். எத்தனையோ பேர் இரவு தூக்கத்திலேயே மௌத்து வந்துடுது, ரூஹு பிரிஞ்சிருது. ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கிற பொழுது அவருடைய ரூஹு உடம்பிலிருந்து பிரிந்து போகிறது. அல்லாஹ் விரும்பினால் அதை வைத்து கொள்வான், அவன் விரும்பினா திருப்பி அந்த உடலுக்கே திருப்பி அனுப்பிடுவான். ரெண்டுமே அவனுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டதாக இருக்கிறது என்று விளக்கம் சொல்வார்கள். இன்னும் நாம் தப்சீர்களை ஆழமாக தேடி பார்க்கிற பொழுது இன்னும் சில மார்க்க அறிஞர்கள் சொல்வார்கள், அல்லாஹ் விரும்பியதை அழித்து விடுவான், விரும்பியதை சரிப்படுத்துவான் என்பதற்கு என்ன பொருள் அப்படின்னா, ஒருத்தர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் காலம் முழுக்க நன்மையான காரியங்களை செய்துக்கிட்டே இருப்பார். தொழுகையாளியாக இருப்பார், நோன்பாளியாக இருப்பார், குர்ஆன் ஓதிக்கிட்டே இருப்பார், சதக்கா செஞ்சுக்கிட்டே இருப்பார், ஏழைகளுக்கு உதவிட்டே இருப்பார், நன்மையான காரியங்களில் மட்டுமே ஈடுபட்டுக்கிட்டே இருப்பார். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் கடைசி நேரத்தில் மௌத்து நெருங்கும் பொழுது அவர் பாவமான காரியத்தை செஞ்சு அந்த பாவத்திலேயே மௌத்தாயிருவார். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்படியும் நடக்கும். இன்னும் சில பேர் பாவத்திலேயே மூழ்கி இருப்பாங்க. எந்நேரமும் அவர் அல்லாஹ்விற்கு மாற்றம் செய்யக்கூடிய விஷயங்கள்லேயே அவர் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பார். தொழுகன்னா என்னன்னு தெரியாது, பள்ளிவாசல் பக்கமே வந்திருக்க மாட்டார். அவரை பாவின்னு தான் சொல்லுவோம், இப்படி இருக்கிறாரே அப்படின்னு மக்கள் எல்லாம் அவரை ஒரு மாதிரியாக ஏசி பேசி கொண்டிருப்பார்கள். ஆனால் கடைசி நேரத்தில் அல்லாஹ் அவர் மீது இரக்கம் காட்டிடுவான். மூத்தாகக்கூடிய அந்த நேரத்தில் அதுக்கு கொஞ்சம் முன்னாடி அவர் திருந்தி தௌபா செய்து தன்னை சீர்திருத்தி கொண்டு நல்ல மனிதராக கலிமா சொல்லி மூத்தாயிருவார், சொர்க்கவாதியாக மாறிடுவார். அல்லாஹ் அத்தகைய மனிதர்களாக நம்மை ஆக்கி கொள்வானாக. கடைசி நேரத்தில் கலிமா சொல்லி மரணிக்கக்கூடிய நசீபை நமக்கு தருவானாக. அப்போ எல்லாமே அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்குது. நல்லவனாகவே வாழ்ந்து கடைசியில் தீயவனாக மரணிப்பதும், தீயவனாகவே வாழ்ந்து கடைசியில் அல்லாஹ்வுக்கு பொருத்தமானவனாக மரணிப்பதும் அல்லாஹ்வுடைய கையில் தான் இருக்குது.
இப்படியும் விளக்கம் தருகிறார்கள். கடைசியாக ஒரு விளக்கம், அல்லாஹ் ஒரு மனிதனுக்கு ஏற்படுத்திய அந்த ஆயுள் காலத்தை கூட்டுவதற்கும் குறைப்பதற்கும் அல்லாஹ்வுக்கு அதிகாரம் உண்டு. 60ன்னு அல்லாஹ் ஃபிக்ஸட் பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னால் அந்த 60ஐ 80ஆகவும் அல்லாஹ் மாற்ற முடியும், அந்த 60ஐ 30ஆகவும் மாற்ற முடியும், 30ஐ 10ஆகவும் மாற்ற முடியும், அந்த 10ஐ 1ஆகவும் மாற்ற முடியும். அல்லாஹ் ஒருத்தருக்கு எழுதப்பட்ட அந்த ஆயுள் காலத்தை நீடித்து கொடுக்கவும் அல்லாஹ்வுக்கு அதிகாரம் இருக்கிறது, குறைத்து விடவும் அல்லாஹ்வுக்கு அதிகாரம் உண்டு. விரும்பினால் அவன் கூட்டி விடுவான், விரும்பினால் குறைத்தும் விடுவான். இவ்வளவு அர்த்தங்களும் அந்த வார்த்தைகளுக்குள் இருக்கிறது. யம்ஹுல்லாஹு மா யஷா ஓ யுஸ்பிது, அவன் விரும்பினால் அழித்து விடுகிறான், அவன் விரும்பினால் சரிபடுத்தி விடுகிறான். மூலப்பத்திரம் அவன் கையில் இருக்கு, அசல் ரிஜிஸ்டர் புக் அவன் கையில் இருக்கு, அவன் எப்படி வேணாலும் மாற்றுவான். இதில் நமக்கு ஒரு ஆறுதலான ஒரு செய்தியும் இருக்குது, ஒரு கவலை தரக்கூடிய செய்தியும் இருக்குது. ஆறுதலான செய்தி என்ன? அல்லாஹுடைய நாட்டத்தில் நமக்கு ஆயுள் காலம் ரொம்ப குறைவாக இருந்து நாம் செய்யக்கூடிய நன்மையான காரியத்தினால், நாம் கொடுத்த சதக்காவினால், நாம் செய்த துவாவினால் அல்லாஹ் அந்த ஆயுள் காலத்தை நீட்டவும் செய்வான். அப்படி நீட்டினா பாக்கியசாலி தானே. ஒரு ஆறுதலான செய்தி. கவலை தரக்கூடிய செய்தி என்ன? அல்லாஹ் ஒருத்தருக்கு நீடித்த ஆயுளை எழுதி அவன் பாவத்திலேயே மூழ்கி அல்லாஹ்வுக்கு வெறுப்பான காரியங்களை செய்து கூடுதல் ஆயுள் காலத்தை பெற்ற அவன் குறைத்தும் அவனுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்து விடுவான். இது பே நசீப். இப்படியும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்போ ஒரு ஆறுதலான செய்தியும் இருக்குது, ஒரு கவலை தரக்கூடிய செய்தியும் இருக்குது. நாம் இங்கே இந்த ஆயத்தின் மூலம் விளங்க வேண்டிய ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், எல்லாம் அல்லாஹ் கையில் இருக்கிறது. யாரை எப்படி வேணுமானாலும் மாற்றுவான், எந்த சூழ்நிலையை எப்படி வேணாலும் மாற்றுறதுக்கு அல்லாஹ்க்கு அதிகாரம் உண்டு. நீ ஏன் மாத்துறன்னு கேள்வி கேட்கறதுக்கு நமக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. அதே சமயத்தில் நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்முடைய விதியில் எழுதப்பட்ட விஷயம் நல்லதாக இருக்க வேண்டும். யாரெல்லாம் கெட்டதாக இருந்தால் அதை மாற்றி நல்லதாக கொடுத்துரு அப்படின்னு அல்லாட்ட துவா செய்யக்கூடிய ஒரு கடமை பொறுப்பு நமக்கு இருக்கிறது. உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு காபத்துல்லாவை தவாஃப் செஞ்சுட்டு இருந்தாங்க. தவாஃப் செய்யும் பொழுதே அப்படியே கண்ணீர் வடித்து அழுகுறாங்க. அழுவும் பொழுது ஒரு துவா கேட்டாங்களா, யா அல்லாஹ், என்னுடைய பெயரை பாக்கியம் இல்லாதவர்களின் பட்டியலில் நீ எழுதியிருந்தால் அதை தயவு செய்து அழித்துவிட்டு பாக்கியசாலிகளில் என் பெயரை நீ எழுதிவிடு. ஏன்னா ஃபஇன்னக தம்ஹு மா தஷா வ துஸ்பிது, நீ விரும்பியதை அழிக்கவும் செய்வாய், நீ விரும்பியதை உறுதியாக சரிப்படுத்தியும் விடுவாய். ரெண்டும் உன் கையில் இருக்கு. ஒருவேளை என் பேர் அந்த லிஸ்ட்ல இருந்துச்சுன்னா அதை எடுத்து நல்லவங்க லிஸ்ட்ல நீ கொண்டு வந்துரு அப்படின்னு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு துஆல கேட்டாங்களாம்.
எவ்வளவு அச்சம் இருக்கும் பாருங்க உமர் இப்னு கத்தாப் அவங்களுக்கு. சொர்க்கவாதி என்று பெருமானாரால் சொல்லப்பட்டவர்கள் உமர் இப்னு கத்தாப். உமர் இப்னு கத்தாபினுடைய ஈமான் அவ்வளோ பக்காவானது என்று நமக்கெல்லாம் தெரியும். அவ்வளோ உறுதியில் ஈமானை உறுதியை பெற்ற உமர் இப்னு கத்தாபுக்கு அப்படி ஒரு பயம் இருந்துச்சு. யா அல்லாஹ், என் பேரை இப்படி எழுதியிருந்தா நீ மாற்றி தயவு செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அப்படி மாற்றுவதற்கு அல்லாஹ்வுக்கு அதிகாரம் இருப்பதனால்தான் அப்படி துவா கேட்டாங்க. அல்லாஹ் எந்த நேரத்திலும் அல்லாஹ் ஒரு மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றுவதற்கான அதிகாரம் அவனுக்கு இருக்குது. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்கள்ட்ட ஒருத்தர் வந்து கவலையோடு ஒரு செய்தியை சொன்னார். இமாம் அவர்களே, என்னுடைய மனைவி 4 வருஷமா வயிற்றுல வயிறு பெருசாகவே இருக்குது, 4 வருஷமாக வயிறு பெருசாகவே இருக்குது, குழந்தை உண்டாயிருக்கிறா அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து குழந்தை பிறக்கவே மாட்டேங்குது. இன்னைக்கு காலையில் கடுமையான வலி என்னுடைய மனைவிக்கு ஏற்பட்டுடுச்சு, நீங்கள் துவா செய்யுங்க அப்படின்னு வந்து சொன்னார். அப்படி நடக்குமானா அப்படியும் நடக்க வாய்ப்பு இருக்குது. இன்னைக்குள்ள சயின்ஸ் சொல்லுது 10 மாதம் அப்படிங்கிறது ஃபிக்ஸட்லாம் கிடையாது. 10 மாதத்தை விட தாண்டுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. கூடுதலாக 3-4 மாதம் வரைக்கும் ஒரு தாயினுடைய வயிற்றில் குழந்தை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதாக இன்னைக்கு அறிவியல் சொல்லுகிறது. மாலிக் இப்னு தீனார்ட்ட வந்து அவர் சொன்னார், இந்த மாதிரி என்னுடைய மனைவியினுடைய வயிறு 4 வருஷமாக பெருசாகவே இருக்குது, குழந்தை உண்டாயிருக்கிறாளா இல்லையான்னு தெரியல, இன்னைக்கு கடுமையான வலியால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாள், என் மனைவிக்காக துவா செய்யுங்க அப்படின்னு சொன்ன பொழுது மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய இறைநேசர். அவங்க கேட்டால் உடனே அல்லாஹ் துவா கபூல் செஞ்சிருவான். அப்படி கேட்ட உடனே அவங்களுக்கு சின்ன ஒரு கோபம் வந்துச்சு. சொன்னாங்க, என்னை வந்து நபின்னு நினச்சிக்கிட்டீங்களா நீங்கள்? எதுக்கு எடுத்தாலும் என்கிட்ட வந்து கேட்குறீங்க, நீங்கள் அல்லாட்ட கேட்க வேண்டியது தானே, என்ன நபின்னு நினச்சிக்கிட்டு என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்களா அப்படின்னு கோவப்பட்டுக்கிட்டு கடைசியில் துவாவும் செஞ்சாங்க. யா அல்லாஹ், இந்த பெண்ணுடைய வயிற்றில் வெறும் காற்றை மட்டும் நீ நிரப்பி இருந்தால் அதை வெளியாக்கிரு, லேசாக்கிரு. இல்லை குழந்தைய தான் நீ வச்சிருக்க அப்படின்னு சொன்னால் அது பெண் குழந்தையாக இருந்தால் அதை ஆண் குழந்தையாக மாற்றி கொடுத்துரு அப்படின்னு கேட்டாங்களாம். அவருக்கு வந்து ஆண் குழந்தை வேணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்திருப்பார் போல தெரியுது. மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அப்படி அந்த வாசகமே பதிவு செய்யப்பட்டிருக்குது. என் கானத்து ஜாரியத்தன் ஃபஅபதில்ஹா, அவன் வயிற்றில் வந்து பெண் குழந்தை நீ ஏற்படுத்தி இருந்தால் உன்னுடைய தயவால் அதை ஆண் குழந்தையாக மாற்றி அவர் விரும்புகிற மாதிரி அந்த குழந்தையை அவர் கையில் கொடுத்துரு அப்படின்னு துவா செஞ்சாங்க. துவா செஞ்சு கை கீழே இறக்குறதுக்குள்ளேயே அங்கேருந்து தகவல் வந்தது, உங்கள் மனைவி வந்து குழந்தை பெற்றுட்டா வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க. அவர் போயிட்டார். போயிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து வந்து சொன்னாராம், இமாம் அவர்களே, என் மனைவி ஆம்பளை பிள்ளையை பெற்றிருக்கா அப்படின்னு வந்து துவா செய்யுங்க அப்படின்னு வந்து சொன்னாராம். இப்போ மாலிக் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அல்லாட்ட என்ன கேட்டாங்க, அந்த பெண்ணுடைய வயிற்றுல பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா நீ ஆம்பளை பிள்ளையா மாற்றி கொடு அப்படின்னு கேட்டாங்க. அப்போ அந்த நேரத்திலையும் மாற்றுவதற்கு அல்லாஹ்வால முடியும்.
எந்த நேரத்தில் யாருடைய தலையெழுத்தை எப்படியும் மாற்றுவதற்கான அதிகாரம் அந்த ரைட்ஸ் அல்லாட்ட இருக்குது. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் துவா தான். துவா அப்படி ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தும். நாம் செய்யக்கூடிய சதக்காக்கள், நாம் தொழக்கூடிய தொழுகைகள், இதெல்லாம் வந்து நம்ம தலை வீதியில் கெட்டது நிர்ணயிக்கப்பட்டிருந்தால் அதை நல்லதாக மாற்றுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய துவாவில் தான் இருக்குது. நாம் அறிந்திருக்கலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட வந்து ஒரு பெண்மணி வந்து கேட்டாங்க, அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்குது, நீங்கள் துவா செய்யுங்க, எனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வந்து சொல்லிச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட துவா கேட்டாங்க, அல்லாஹ் இந்த அம்மாவுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்துரு அப்படின்னு. அல்லாஹ் சொன்னால், அந்த பெண்ணுடைய தலைவீதியில் வந்து குழந்தை இல்லைன்னு சொல்லி நான் எழுதிட்டேன், அந்த பெண்ணுடைய தலைவீதியில் அவள் வந்து குழந்தை பெற்றெடுக்க மாட்டாள் அப்படின்னு இருக்குது, நான் எழுதிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கவலை. இப்படி துவா செய்ய சொன்னாங்களே, ரொம்ப பரிதவிச்சு போய் குழந்தை வேணும்னு சொல்லி கேட்டாங்களே, இப்படி அல்லாஹ் இப்படி ஒரு விதி எழுதிட்டானே அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலைப்பட்டாங்க. அந்த அம்மா வந்து கேட்டாங்க, துவா செஞ்சீங்களா அப்படின்னு. ஆமாம், துவா செஞ்சு அல்லாஹ் இப்படி சொல்லிட்டான், உன் பேரில் வந்து குழந்தை இல்லைன்னு அல்லாஹ் எழுதிட்டதா சொல்லிட்டான் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அம்மா அழுதுகிட்டே போயிடுச்சு, அழுதுகிட்டே போயிடுச்சு. கொஞ்ச நாள் கழித்து பார்க்குறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அதே பெண்மணி வயிற்றுல குழந்தையை சுமந்துட்டு வருது, வயிற்றுல குழந்தையை சுமந்துட்டு வருது. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு ஆச்சரியம், இப்போ தானே வந்து அல்லாட்ட கேட்ட கொஞ்ச நாளைக்கு முன்னால் இந்த அம்மாவுக்கு குழந்தை பாக்கி இல்லைன்னு அல்லாஹ் சொன்னானே, குழந்தைய சுமந்துட்டு வருது அப்படின்னு கேட்கும் பொழுது அல்லாட்ட கேட்டாங்க, என்ன யா அல்லா, நீ தானே சொன்ன இப்படி, உன் குழந்தை எப்படி கொடுத்த? அல்லாஹ் சொன்னால், அந்த பெண் பெயரில் வந்து குழந்தை இல்லை அப்படின்னு தான் எழுதி வச்சுருந்தேன். அரபியில் வந்து அக்கீம்னு ஒரு வார்த்தை இருக்குது. அக்கீம் அப்படின்னா குழந்தை இல்லாதவள் அப்படின்னு அர்த்தம். அப்படி தான் அந்த பெயருடைய தலைவி, அந்த பெண்ணுடைய தலைவீதியில் அப்படி தான் எழுதியிருந்தேன். ஆனால் அந்த பெண்மணி என்ற கையை ஏந்தி யாரஹீம் யாரஹீம், கிருபையாளனே கிருபையாளனே, எனக்கு கொடுத்துரு எனக்கு கொடுத்துருன்னு என்னை கேட்டுக்கிட்டே இருந்தா. கடைசியில் அவள் கேட்ட அந்த வார்த்தை என்னுடைய அந்த கிருபை என்னும் அந்த பண்பை தட்டி எழுப்பி விட்டது. அவள் பெயரில் எழுதிய அந்த அக்கீம் என்ற அந்த தன்மையை எடுத்துவிட்டு அவள் குழந்தை பெற்றெடுப்பாள் என்று நான் மாற்றிவிட்டேன். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு சொன்னான். துவாவின் மூலமாக எதுவும் நடக்க வாய்ப்பு இருக்கிறது. துவா வந்து எவ்வளோ பெரிய ஆற்றல் உள்ளது அப்படிங்கிறத நாம் விளங்குறது இல்லை. அல்லாஹு தாலா நம் தலைவிதியில் மோசமானதை எழுதி வைத்திருந்தால் நாம் செய்யக்கூடிய துவாக்களால், நாம் செய்யக்கூடிய சதக்காக்களால், செய்யக்கூடிய நன்மையான காரியங்களால், அல்லாஹ் விரும்புகின்ற செயல்களால் அதை மாற்றி நல்ல விஷயங்களாக கொடுக்கவும் அல்லாஹ் தயாராக இருக்கிறான். நாம் துவா செய்யணும். நீங்கள் கேட்கலாம், எப்படி வந்து ஆயுள் காலம் கூடும்? அல்லாஹு தாலா வந்து ஒவ்வொரு குழந்தைய தாயினுடைய வயிற்றில் இருக்கும் பொழுது 4 விஷயத்தை எழுதிட்டு இருக்கான்னு வருது இல்லை, அதில் ஆயுள் காலம் ஒன்று தானே. இந்த குழந்தை பிறந்தால் இத்தனை வருஷம் வாழும் அப்படிங்கிறத எழுதி தானே அல்லாஹ் குழந்தைக்கு ரூகை ஊதுறான். அப்போ எப்படி அல்லாஹ் மாற்றுவான், எப்படி அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவான் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம்.
மார்க்க அறிஞர்கள் விளக்கம் தருகிறார்கள். எப்படி அல்லாஹ் கூட்டுவான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு விளக்கம் தர்றாங்க. ஒவ்வொரு மனிதனுடைய ஒரு மனிதனுக்கும் 2 ஆயுள் காலத்தை கொடுத்துருப்பானா. ஒவ்வொரு மனிதனுக்கும் 2 ஆயுள் காலம் இருக்குது. ஒன்று பிறந்ததிலிருந்து மூத்து வரைக்கும், பிறந்ததிலிருந்து மூத்து வரைக்கும் ஒரு ஆயுள். ரெண்டாவது அடக்கம் பெற்றது, அவன் மௌத்தாகி அடக்கம் செய்யப்பட்டதிலிருந்து கியாமத்து வரைக்கும் ஒரு அஜல். அதுவும் நம்முடைய அஜல் தானே. நாம தான் அங்கே இருக்கிறோமோ, நாம் மூத்தாயிட்டா நாம தான் கபூரில் இருப்போம், வேற உடல் கிடையாது. இதே ரூஹோட இதே உடலோட தான் நாம் அங்கே இருப்போம். அப்போ நமக்கு 2 அஜல், ஒவ்வொரு மனிதனுக்கும் 2 ஆயுள் காலம் வழங்கப்பட்டிருக்கிறது. உலகத்தில் பிறந்ததிலிருந்து மௌத்து வரைக்கும் ஒரு ஆயுள் காலம், கபூரில் அடக்கம் செய்யப்பட்டதிலிருந்து கியாமத்து வரைக்கும் ஒரு ஆயுள் காலம். அல்லாஹு தாலா ஒரு மனிதன் நல்ல காரியங்களை செய்து அல்லாஹ்வுக்கு பொருத்தமான விஷயங்களை செஞ்சு நிறைய சதக்காக்களை செஞ்சு துவாக்களை செஞ்சு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை வாங்கிட்டான் அப்படின்னா அல்லாஹ் அவருக்கு ஆயுள் காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணுவான். எப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணுவான்னா, ரெண்டாவது ஆயுள் காலத்திலிருந்து ஒரு 10 வருஷத்தை எடுத்து இந்த இதில் கொடுத்துருவான். மொதல் ஆயுள் காலத்தில் இப்போ என்ன ஆகும், உலகத்தில் வாழக்கூடிய ஆயுள் காலம் கூடிரும், கபூரில் வாழக்கூடிய ஆயுள் காலம் குறைஞ்சிரும். ஒருத்தன் பாவமான காரியங்களை செய்கிறான், அல்லாஹ்வுக்கு பொருத்தமில்லாத காரியங்களை செய்கிறான், அவனுடைய ஆயுள் காலத்தை அல்லாஹ் குறைக்க விரும்பிட்டான் அப்படின்னு சொன்னால் என்ன செய்வானா, உலகத்தில் அவனுக்கு எழுதப்பட்ட ஆயுள் காலத்திலேருந்து 10 வருஷத்தை எடுத்து ரெண்டாவது ஆயுள் காலத்தில் கொடுத்துருவான். இப்போ உலகத்தில் அவனோட ஆயுள் காலம் குறைஞ்சிரும், கபூரில் அவன் இருக்கக்கூடிய ஆயுள் காலம் கூடிரும். இப்படித்தான் அல்லாஹ் தஆலா ஆயுள் காலத்தை கூட்டி குறைக்கிறான் என்று மார்க்க அறிஞர்கள் ஒரு வசனத்தின் வாயிலாக நமக்கு விளக்கம் தருவார்கள். எப்படியோ எல்லாம் அல்லாஹ்வின் கையில் இருக்கிறது. நாம துவா கேட்டுக்கிட்டே இருக்கணும். யா அல்லாஹ், என் பேரில் நல்ல தலைவிதி எழுதிரு, வேலை இல்லைன்னு எழுதியிருந்தியா நீ வேலை கொடுத்துரு, குழந்தை இல்லைன்னு எழுதியிருந்தியா குழந்தைய கொடுத்துரு, என் ஆயுள் காலம் குறைவுன்னு எழுதியிருந்தியா நிறைவா விசாலமான ஆயுள் காலத்தை கொடுத்துரு, ரிசுக்கு குறைவுன்னு எழுதியிருந்தியா விசாலமான ரிசுக்கு கொடுத்துரு அப்படின்ட்டு நமக்காகவும் நம் குடும்பத்திற்காகவும் சந்ததிகளுக்காகவும் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு விசாலமான ஆயுள் காலத்தை வழங்குவானாக, நிறைவான செல்வங்களை பொருளாதாரங்களை கொடுத்து அருள் புரிவானாக, நல்ல அல்லாஹ்வுக்கு பொருத்தமான வாழ்க்கை வாழ்ந்து அவனுக்கு பிடித்தமான அடியார்கள் கூட்டத்திலே சேர்த்து அருள் புரிவானாக. நல்ல தலைவிதி உள்ள மக்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் அல்லாஹு தஆலா கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. வா குருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.